ரவி ஒரு துடிப்பான இளைஞன், பெரிய கனவுகளுடன் வெற்றிக்கு பின்னால் ஓடுகிறான். பணம், புகழ் மற்றும் தொழில் முன்னேற்றத்தை மட்டுமே தேடுகிறான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ரவி தனது பால்யகால நண்பன் அருணை ஒரு சிறிய தெருவோரக் கடையில் சந்திக்கிறான். அருண் ரவியின் வாழ்க்கையைப் பற்றி கேட்க, ரவி தனது பெருநகர வாழ்க்கை, கார்ப்பரேட் வேலை, அதிக சம்பளம் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாகும் தனது லட்சியங்களைப் பற்றி பேசுகிறான். அருண் அமைதியாக கேட்டுவிட்டு, வெற்றி என்பது நீங்கள் எவ்வளவு பெறுகிறீர்கள் என்பதல்ல, மாறாக நீங்கள் எவ்வளவு கொடுக்கிறீர்கள் மற்றும் கற்றுக்கொள்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது என்று கூறுகிறான். ரவி அருணின் கருத்தை ஒரு பழமையான கண்ணோட்டமாக நினைத்து சிரிக்கிறான். அப்போது அவர்கள் சாலையோரத்தில் பூக்கள் விற்கும் ஒரு வயதான பெண்ணை பார்க்கிறார்கள். அவள் பணிவாகவும் புன்னகையுடனும் மாலைகள் கட்டி கடந்து செல்லும் மக்களுக்கு வழங்குகிறாள். அருண் அந்த பெண்ணை ரவிக்கு ஆண்டி என்று மிகுந்த மரியாதையுடன் அறிமுகப்படுத்துகிறான். அந்த பெண் தனது வாழ்க்கையிலிருந்து ஒரு சிறிய கதையை பகிர்ந்து கொள்கிறாள். நான் குறைந்த பணத்துடன் ஆனால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்தேன். ஏனென்றால் நான் என் இதயத்தை மற்றவர்களுக்கு கொடுத்தேன். வாழ்க்கை நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதல்ல, மாறாக உங்களைச் சுற்றியுள்ள உலகத்தை நீங்கள் எவ்வளவு மேம்படுத்துகிறீர்கள் என்பதில்தான் உள்ளது என்று அவள் மேலும் கூறுகிறாள். ரவி மனம் உருகினாலும் அவள் வறுமையாலோ அல்லது முதுமையாலோ பேசுகிறாள் என்று நினைத்து அந்த யோசனையை நிராகரிக்கிறான். அவன் தனது தாய்க்கு பூக்கள் வாங்க முன்வருகிறான். ஆனால் அந்த பெண் மறுக்கிறாள். ரவியின் பரிசு ஒரு பரிவர்த்தனை அல்ல, தூய அன்பின் சைகையாக இருக்க வேண்டும் என்று அவள் வலியுறுத்துகிறாள். ஒரு பரிசிற்கு ஒருபோதும் விலை இருக்கக்கூடாது. பரிசின் பின்னணியில் உள்ள உணர்வுதான் முக்கியம் என்று அவள் சொல்கிறாள். ரவி அவளது வார்த்தைகளைப் பற்றி யோசித்தபடி அங்கிருந்து செல்கிறான். ஆனால் இன்னும் நம்பவில்லை. வீடு திரும்பும் வழியில் அவன் ஒரு மனிதனை சந்திக்கிறான். அவனுக்குள் ஏதோ ஒன்று உதவத் தூண்டுகிறது. அவன் அந்த மனிதனை அருகிலுள்ள ஒரு தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்று அவனுக்கு உணவு வாங்கி அவரது போராட்டங்களை கேட்கிறான். அன்று இரவு ரவி தனது நாளை பற்றி சிந்திக்கிறான். அவரது தொடர்புகள் பணம் அல்லது பதவிகளை பற்றியது அல்ல, மனித தொடர்புகளை பற்றியது என்பதை உணர்கிறான். அவன் தனது தொலைபேசியை எடுத்து அருணை அழைக்கிறான். உண்மையான வெற்றியின் அர்த்தம் ஒருவரின் உள் அமைதி மற்றும் கருணை ஒரு நிறைவான வாழ்க்கையின் மிக முக்கியமான அளவுகோலாக எப்படி இருக்க முடியும் என்பதை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். ரவி தனது கார்ப்பரேட் பந்தயத்திலிருந்து ஒரு படி பின்வாங்கி மற்றவர்களுக்கு உதவுவதிலும் சிறிய தருணங்களில் மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பதிலும் கவனம் செலுத்த முடிவு செய்கிறான். ரவி மீண்டும் பூக்கடைக்குச் சென்று ஒரு மாலையை வாங்குகிறான். அவனுக்கு தேவை என்பதற்காக அல்ல, ஆனால் உலகத்துடன் ஒரு புன்னகையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.